சென்னை கேளம்பாக்கம் பழைய மகாபலிபுரம் சாலையில் PurvaSwanLake என்ற பெயரில் 14 மாடி அபார்ட்மெண்ட் உள்ளது. மொத்தம் 850 வீடுகள் உள்ளன. 2500க்கு மேற்பட்டோர் வசிக்கின்றனர். 7வது மாடி வீட்டில் வசிக்கும் நந்தகுமார் குடும்பத்தினர் வெளியில் சென்றிருந்தனர். பூட்டியிருந்த வீடு திடீரென தீப்பற்றி எரிந்தது. கரும்புகை வெளியேறியது. தீயணைப்பு குழுவினர் வருவதற்குள் 8வது மாடிக்கும் தீ பரவத் தொடங்கியது. அபார்ட்மெண்டில் இருந்த அனைவரும் உடனடியாக வெளியேற்றப்பட்டனர். தீயணைப்பு குழுவினர் 2 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். இந்த விபத்தில் 2 வீடுகளில் இருந்த பெரும்பாலான பொருட்கள் தீயில் எரிந்து சேதமடைந்தன. நந்தகுமார் வீட்டில் 12 பவுன் தங்க நகை, சொத்து பத்திரம், பணம், மகளின் மருத்துவ கல்வி புத்தகங்கள் உள்ளிட்ட அனைத்தும் எரிந்துவிட்டன. அதை பார்த்து அவர்கள் கதறி அழுதனர்.
வேற என்ன மேடம்? வேற அதை பாருங்க. வேற என்ன பேங்கிள்ஸ் மாதிரி இருக்குங்களா? வேற என்ன ஒரு டிக்கெட் டெஸ்ட் பாருங்க. கிடைக்காதது தான் இருக்கும். கம்மல் நாலு வளையலா? இல்ல, வளையல் கேட்குறேன்.
தீ விபத்துக்கான காரணம் பற்றி போலீசார் விசாரிக்கின்றனர்.